அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல் காலை டிஃபன் இன்னைக்கு புட்டு தான். அரிசி மாவு புட்டு, திருவுண தேங்காய், ஏலக்காய் தூள், சக்கரெல்லாம் போட்டு சூப்பராக வந்து காலை டிஃபனை முடிச்சாச்சு. மதிய லஞ்சுக்கு பசங்களுக்கு இன்னைக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக எறா தொக்கு செஞ்சு அதில் சாதம் மாதிரி கிண்டி கொடுக்கலாம் அப்படின்னு அதை தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். எறா நிறையா இருந்ததுனால கொஞ்சமாக வந்து தனியாக பிரித்து எறா குருமா மாதிரி தனித்தனியாக வந்து செஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த எறா தொக்குக்கு நார்மலாக நம்ம செய்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ண பூண்டு எறாவையும் சேர்த்துட்டு ஆல்ரெடி இதிலே நான் வந்து உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து மிளகாய் தூள் உப்பு சேர்த்துட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா சுண்டை வந்து தொக்கு பதத்துக்கு வச்சதுக்கப்புறமா அதில் சாதம் போட்டு கிளறி கொடுக்க வேண்டியது தான். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் சோம்பு தூளும் போட்டுக்கணும். அதிலே நான் பாதி எடுத்து இன்னொரு பேனில் வச்சு கொதிக்க விட்டு கொஞ்சமாக துருவன தேங்காவும் பொட்டுக்கடலையும் நல்லா அரைச்சி ஊற்றி ஒரு குருமா மாதிரி வச்சுட்டேன். ஸோ மதிய லஞ்சுக்குமே அதையே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்பழம் ஆம்லெட், அதுக்கப்புறம் ரசம் வச்சு மதிய லஞ்சை சூப்பராக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணி ப்ரௌனி செய்யலான்னு முடிவு பண்ணி சாக்லேட்லாம் மெல்ட் பண்ணி அந்த ப்ரௌனி கேக் டெக்ஸ்சருக்கு கொண்டு வந்தாச்சு. ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஓவனில் வைக்கலான்னு ரொம்ப ஆசை ஆசையாக பசங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு செஞ்சேங்க. பசங்க வர்றதுக்குள்ளே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவனில் வச்சு கரெக்டாக டைம்லாம் செட் பண்ணிட்டு பார்த்தா ஓவன் வந்து வேலையே செய்யலை. செம்ம ஷாக் ஆகிடுச்சு. என்னடா இப்படி ஒரு ஏமாற்றம் நமக்கு, மஷின் சரியாக பழி வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டுட்டு இதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு அப்படியே அதை தூக்கி அடுப்பில் கடாயில் வச்சுட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, ஓவனில் செஞ்சால் கூட எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வருமானன்றது தெரியல. சூப்பராக வந்து கடாயில் அவ்வளோ சூப்பராக அந்த வந்து ப்ரௌனி வந்துச்சு. ஸோ பசங்க வந்ததுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு இந்த கேக் செஞ்சு எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா செம்ம ஃப்ளஃபி அண்ட் சாஃப்டாக சூப்பராக அந்த டெக்ஸ்சர்லாம் வந்திருக்கு பாருங்க. எப்படியோ ஏதோ ஒரு வழியில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு கிடைச்சா சரிதான் அப்படின்னு சொல்லி பசங்களுமே வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஆனால் எனக்கு தாங்க ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. ஓவன் இப்படி பழி வாங்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. இதுக்கப்புறம் தான் அதை எப்படி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அதை எப்படி சரி பண்ணுறதுன்றதை பார்க்கணும். நாளைக்கு இன்னொரு மினி விளாக்ல பார்க்கலாம். Thank you.